அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஜெயம் பயிற்சி மையம், தியாகதுர்கம். ஒரு முறை பயிற்சி கட்டணம், அரசு வேலைக்கு செல்லும் வரை பயிற்சி. இந்த ஒன் டு ஒன் டெஸ்ட்டில் நம்ம லாஸ்ட்டாக வந்து டுவெல்த்தில் இருக்கிற ஃபஸ்ட்டு நாலு இயல் பார்த்தோம். அதுக்கான பிடிஎஃப் வந்து வாட்ஸ்அப் சேனலில் கொடுத்துருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குறது டுவெல்த்தில் இருக்கிற அடுத்த நாலு இயல் தான் நம்ம டெஸ்ட் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டாக நூறு கொஸ்டின் எடுத்திருக்கோம், ரொம்ப முக்கியமானது. அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தின் தலைநகரம் எது? ஆப்ஷன் சென்னை. ரெண்டாவது, எந்த கோவிலில் உள்ள கல்வெட்டு சென்னையில் கிடைத்தவற்றுக்கான பழமையானது? ரெண்டுக்கு வந்து ஆன்சர் ஏ பல்லவர் குடைவரை. மூணாவது, மயிலாப்பூரின் இருபுறமும் ஓடிக்கொண்டிருந்த ஆறு எது? ஆப்ஷன் ஏ திருவல்லிக்கேணி ஆறு. சென்னை நகராட்சி எப்பொழுது உருவாக்கப்பட்டது? நாலுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு தான் ஆன்சர். சென்னை கோட்டை கல்லூரி உருவாக்கப்பட்ட ஆண்டு அஞ்சுக்கு ஏ ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. ஆறாவது கொஸ்டின், பெண்களுக்கான தொடங்கப்பட்ட கல்லூரி எது? ஆறுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராணி மேரி கல்லூரி. அடுத்து ஏழாவது கொஸ்டின், இலக்கண குறிப்பு தருக மலரடி. ஏழுக்கு பார்த்தீங்கன்னா ஓமை தொகை. எட்டாவது கொஸ்டின், இலக்கண குறிப்பு தருக மாமயிலை உரி சொற்றொடர். ஒன்பதாவது கொஸ்டின், திருமுறைகளை தொகுத்தவர் யார்? ஒன்பதுக்கு ஆப்ஷன் சி நம்பியாண்டார் நம்பி. பத்தாவது கொஸ்டின், அகநானூற்றில் நெய்தல் திணையை பாடியவர் யார்? பத்துக்கு ஏ அம்முவனார். பதினொன்னு, தன்னுடைய வட்டார எழுத்திற்கு கரிசல் இலக்கியம் என்று பெயரிட்டவர் யார்? பதினொன்னு கி ராஜநாராயணன். பனிரெண்டு, மீரர் பிறந்த ஆண்டு. சரிங்களா? பன்னெண்டு, மீரர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. படிமம் என்பதன் பொருள் என்ன? பதிமூணுக்கு ஆப்ஷன் சி காட்சி. பதினாலு, விளியரி மலினி இதில் குறிப்பிடப்படும் விலங்கு எது? பதினாலுக்கு ஆப்ஷன் சி நாய். பதினஞ்சு, தசரதன் குறையும் கையேறி நிறையும் என்ற நூலை எழுதியவர் யார்? பதினஞ்சுக்கு ஆப்ஷன் ஏ சோமசுந்தர பாரதி. பதினாறு, ராமலிங்க அடிகள் வரலாறு என்ற நூலை இயற்றியவர் யார்? பதினாறுக்கு சி ஊரான் அடிகள். பதினேழு, அசையும் உருவங்களை படம் பிடிக்கும் கருவியை கண்டுபிடித்தவர் யார்? பதினேழுக்கு சி Thomas Alva Edison. பதினெட்டு, சார்லி சாப்ளின் சாதனை படமான தி கிரேட் டிக்டேட் வெளியான ஆண்டு எது? பதினெட்டுக்கு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. பத்தொன்பது, லாங் ஷாட் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் எது? பத்தொன்பது ஆப்ஷன் ஏ சேய்மை கட்சி துணிப்பு, சாரி சேய்மை காட்சி துணிப்பு. அடுத்து இருபது, எம்ஐடி ஷாட் என்பதற்கான இணையான தமிழ்ச்சொல் எது? இருபதுக்கு ஏ நடுக்காட்சி துணிப்பு. அடுத்து இருபத்தி ஒன்னு, நகுலன் இயற்பெயர் என்ன? இருபத்தி ஒண்ணுக்கு option D option T K Duraisamy. இருபத்தி ரெண்டு, வாக்குமூலம் என்ற கவிதையை எழுதியவர் யார்? இருபத்தி ரெண்டுக்கு ஏ நகுலன். இருபத்தி மூணு, இலை பூங்கோதை என்ற சொல்லின் பொருள் என்ன? இருபத்தி மூணுக்கு ஏ அரசன் அணிந்துள்ள பச்சை மாலை. அடுத்து இருபத்தி நாலு, மாதவி எத்தனையாவது வயதில் ஆடலை அரங்கேற்ற விரும்பினாள்? இருபத்தி நாலு சரிங்களா? ஆப்ஷன் ஏ பன்னெண்டு வயசுல அவங்க அதை விரும்பியிருக்காங்க. நாடக கணிகை யார்? சரியா? நாடக கணிகை யார்? இருபத்தஞ்சுக்கு சி மாதவி. இருபத்தி ஆறு, இலக்கண குறிப்பு தருக. தொல் நெறி. இருபத்தி ஆறுக்கு ஆப்ஷன் ஏ பண்பு தொகை. இருபத்தேழு, சிலப்பதிகாரத்தின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது எது? அதாவது பொருந்தாதது எதுன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப நம்ம கண்டிப்பா யோசிச்சு தான் ஆன்சர் போடணும். இருபத்தி ஏழுக்கு ஆப்ஷன் டி சமுதாய சீர்திருத்த காப்பியம். இருபத்தி ஏழுக்கு சாரி இருபத்தி ஏழாம் டி ஓகே ரைட். இருபத்தி எட்டு, சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் என்று கூறியவர் யார்? இருபத்தி எட்டுக்கு ஆப்ஷன் ஏ பாரதி. இருபத்தி ஒன்பது, கவி கண்காட்டும் என்றும் யார் குறிப்பிடுகிறார்? சரிங்களா? இருபத்தி ஒன்பதுக்கு ஆப்ஷன் ஏ பேராசிரியர். முப்பது, மெய்ப்பாடு எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் புக்கு பி. சரிங்களா? மெய்ப்பாடு எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். அடுத்து முப்பத்தி ஒண்ணு, இலக்கண குறிப்பு தருக தருக அச்சம். இலக்கண குறிப்பு தருக அச்சம். முப்பத்தி ஒண்ணுக்கு ஆப்ஷன் புக்கு.
தொயிர் பெயர். அடுத்து முப்பத்தி ரெண்டு இலக்கண குறிப்பு தருக. உவமை. சரிங்களா? முப்பத்தி ரெண்டுக்கு புக்கு தொயிர் பெயர். முப்பத்தி மூணு தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் எது? முப்பத்தி மூணுக்கு ஏ. ஏன்னா பழமையான நூலு தொல்காப்பியம், நமக்கு எல்லாமே தெரியும். சரியா? ஒல்காப் பெரும் புகழ் தொல்காப்பியின் என்று தொல்காப்பியரை போற்றியவர் யார்? முப்பத்தி நாலுக்கு ஆப்ஷன் ஏ தமிழ் சான்றோர். அடுத்து முப்பத்தஞ்சு சிவாஜி கணேசனின் நடிப்பை பாராட்டி செவிலியர் விருது அளித்த அரசு எது? முப்பத்தி அஞ்சுக்கு ஆப்ஷன் புக்கு பிரெஞ்சு அரசு. முப்பத்தி ஆறு சோழ குலோத்துங்க சூரியன் யார்? முப்பத்தி ஆறுக்கு ஏ ராஜராஜ சோழன். அடுத்து முப்பத்தி ஏழு வி சி கணேசனுக்கு சிவாஜி என்று பெயர் சூட்டியவர் யார்? முப்பத்தி ஏழுக்கு ஆப்ஷன் புக்கு பெரியார். முப்பத்தி எட்டு மலையாள கவிஞரும் நடிகருமான பாலச்சந்தரின் கள்ளிக்காடு எழுதிய நூல் எது? சரிங்களா? முப்பத்தி எட்டுக்கு ஏ சிதம்பர சுப்பிரமணிய. சரிங்களா? முப்பத்தி ஒன்பது பெரியார் பார்த்த சிவாஜியின் நாடகம் எது? முப்பத்தி ஒன்பதுக்கு ஆப்ஷன் சி சத்ரபதி சிவாஜி. அடுத்து நாற்பதாவது கொஸ்டின், காப்பியத்தை ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைப்பர்? நாற்பதுக்கு ஏ எபிக். சரிங்களா? நாற்பத்தி ஒன்னு தொடர்நிலை செய்யுள் எத்தனை வகைப்படும்? நாற்பத்தி ஒண்ணுக்கு சி ரெண்டு வகைப்படும். சரி, ஆ நாற்பத்தி ரெண்டு. ஓகே, சரி, நாற்பத்தி ஒண்ணுக்கு சி தான் ரைட். அடுத்து நாற்பத்தி ரெண்டு குயில்பாட்டு என்ற குறுங்காப்பியத்தை இயற்றியவர் யார்? நாற்பத்தி ரெண்டுக்கும் சி தான் பாரதியார். நாற்பத்தி மூணு இருண்ட வீடு என்ற குறுங்காப்பியத்தை இயற்றியவர் யார்? நாற்பத்தி மூணு ஏ பாரதிதாசன். அடுத்து நாற்பத்தி நாலு ஆட்நந்தி அதிமந்தி என்ற குறுங்காப்பியத்தை இயற்றியவர் யார்? நாற்பத்தி நாலுக்கு ஆப்ஷன் ஏ கண்ணதாசன். நாற்பத்தஞ்சு பராசக்தி மகாகாவியம் என்ற குறுங்காப்பியத்தை இயற்றியவர் யார்? நாற்பத்தஞ்சுக்கு ஏ கவியோகிய சுத்தானந்தா. நாற்பத்தி ஆறு தபால் வினோதம் என்ற குறுநாவலை இயற்றியவர் யார்? நாற்பத்தி ஆறுக்கு ஏ வை மு கோதைநாயகி. நாற்பத்தி ஏழு அல்லல் பணுந்தோம் இல் எவரோடு பழகினால்? சரிங்களா? நாற்பத்தி ஏழுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டெல்லி.
தீயானந்தார். அடுத்து நாற்பத்தெட்டு, எளியது அரியது என்பன. சரிங்களா? நாற்பத்தெட்டு எளியது அரியன அரியது என்பது. சரிங்களா? என்பன. நாற்பத்தி எட்டுக்கு ஆப்ஷன் புக்கு. இது வந்து பொறுத்துக்கே நமக்கு கேட்டிருக்காங்களே இல்லையா? இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா புக்கு தான் கரெக்டு, அதாவது நெடில் ஆ. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கடவு கடவுளுக்கான வேறு பெயர்களில் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். சரிங்களா? கடவுளுக்கான வேறு பெயர்களில் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். நாற்பத்தொம்போது டெல்லி, அனைத்தும் சரி. அடுத்து ஐம்பதா ஐம்பதாவது கொஸ்டின், ஔவைக்கு நெல்லிக்கனியை அளித்தவர் யார்? ஐம்பதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் டி காரி. சரிங்களா? இது நிறைய பார்த்தீங்கன்னா காரி ஓரி பாரின்னு வரும், அதில் ஞாபகம் வச்சுக்கணும். ஐம்பத்தி ஒன்று, தமிழ்நாடு அரசின் இந்திய ஆட்சிப்பணி அலுவலராக பணியாற்றி வருபவர் யார்? இது வந்து லாஸ்ட்டாக கேட்ட கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி தான். சரிங்களா? ஐம்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் ஏ வே இறையன்பு ஐயா அவர்கள். அவர் வந்து இப்போ ரிட்டையர் ஆயிட்டாரு. சரிங்களா? ரைட். ஐம்பத்தி ரெண்டு, வாய்க்கால் மீன்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஐம்பத்தி ரெண்டுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் சி. சரியா? ஐயா டாக்டர் இறையன்பு அவர்கள் தான். சரிங்களா? அடுத்து ஐம்பத்தி மூணு, ஐஏஎஸ் வெற்றி படிக்கட்டுகள் என்ற நூலை இயற்றியவர் யார்? சரிங்களா? ஐம்பத்தி மூணுக்கு ஆப்ஷன் டெல்லி பசு ஐயா. சரி, ஆப்ஷன் டெல்லி ஐயா இறையன்பு அவர்கள் தான். சரிங்களா? அடுத்து ஐம்பத்தி நாலு, மூளைக்குள் சுற்றுலா என்ற நூலை எழுதியவர் யார்? ஐம்பத்தி நாலுக்கு புக்கு ஐயா இறையன்பு அவர்கள் தான். அவர் தொடர்ச்சி அவரே பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஐம்பத்தி அஞ்சு, அதிசய மலர் என்ற கவிதை தமிழ் நதியின் எந்நூலில் இடம்பெற்றுள்ளது? ஐம்பத்தி அஞ்சுக்கு ஏ அதன் பிறகும் எஞ்சும், அதான். சரிங்களா? அடுத்தது ஐம்பத்தி ஆறு, இரவுகளில் பொழியும் துயரப்பனி என்ற கவிதை எழுதியவர் யார்? ஐம்பத்தி ஆறுக்கு ஆப்ஷன் டெல்லி தமிழ்நதி. அடுத்து ஐம்பத்தி ஏழு, பார்த்தீனியம் என்ற நூலை என்ற நாவலை எழுதியவர் யார்? ஐம்பத்தி ஏழுக்கு ஆப்ஷன் சி தமிழ்நதி. அடுத்து ஐம்பத்தி எட்டு, தேயிலை தோட்டப்பாட்டு என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? ஐம்பத்தி எட்டுக்கு ஏ முகமது ராவுத்தர். ஐம்பத்தொம்போது, புறநானூறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஆப்ஷன் டெல்லி அனைத்தும் சரி. அதாவது புறம், புறம்பாட்டு, தமிழ் கருவூலம்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் அதை வழங்கப்படுது. சரி, அப்படிதான் அதை கூப்பிடுறாங்க, அழைக்கிறாங்க. சரியா? அறுபது, புறநானூற்றை உவேசா பதிப்பித்த ஆண்டு எது? அறுபது. அறுபதுக்கு உங்களுக்கு ஆன்சர் வந்து ஏ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு.
அடுத்த கொஸ்டின் அறுபத்தி ஒன்று, பிசராந்தரின் இயற்பெயர் என்ன? சரிங்களா? அறுபத்தி ஒன்று ஆப்ஷன் சி ஆந்தையார். அறுபத்தி ரெண்டு, கல்வெட்டுகளின் களஞ்சியமாக திகழ்வது எது? அறுபத்தி ரெண்டுக்கு ஆன்சர் டெல்லி, தென்னிந்தியா. ஏன்னா இங்கதான் நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. சரிங்களா? அறுபத்தி மூணு, யாற்றூர் என்னும் இடத்தை சேர்ந்த சமண துறவி யார்? அறுபத்தி மூணுக்கு நமக்கு புக்கு தான் ஆன்சர் செங்காயான். அறுபத்தி நாலு, மைத் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் எது? அறுபத்தி நாலுக்கு ஏ தொன்மம். அறுபத்தஞ்சு, எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய புதினம் எது? அறுபத்தஞ்சுக்கு ஆப்ஷன் ஏ அரவாணன். அறுபத்தி ஆறு, சோழர் வளர வரலாறு என்ற நூலை இயற்றியவர் யார்? அறுபத்தி ஆறுக்கு ஆப்ஷன் புக்கு ராசமாணிக்கனார். அடுத்து அறுபத்தி ஏழு, தமிழ்நாட்டு வட எல்லை என்ற நூலை இயற்றியவர் யார்? அறுபத்தி ஏழுக்கு ஏ மா ராசமாணிக்கனார். அறுபத்தி எட்டு, புதிய தமிழகம் என்ற நூலை இயற்றியவர் யார்? அறுபத்தி எட்டுக்கு ஆப்ஷன் சி மா ராசமாணிக்கனார். அறுபத்தி ஒன்பது, முச்சந்தி இலக்கியம் என்ற நூலை இயற்றியவர் யார்? அறுபத்தி ஒன்பதுக்கு ஆப்ஷன் சி ரா வெங்கடாஜலபதி. அடுத்து எழுபதாவது கொஸ்டின், பௌத்திரமும் தமிழும் என்ற நூலை இயற்றியவர் யார்? எழுபதுக்கு புக்கு மயிலை சீனி வெங்கடசாமி. எழுபத்தி ஒன்னு, சங்க காலத்திற்கு பின் தமிழகத்தை ஆட்சி செய்தவர்கள் யார்? எழுபத்தி ஒண்ணுக்கு புக்கு களப்பிரர். எழுபத்தி ரெண்டு, களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் என்ற நூலை இயற்றியவர் யார்? எழுபத்தி ரெண்டுக்கு ஆப்ஷன் டெல்லி மயிலை சீனி வெங்கடசாமி. அடுத்து எழுபத்தி மூணாவது கொஸ்டின், நுண்கலைகள் என்ற நூலை இயற்றியவர் யார்? எழுபத்தி மூணுக்கு ஆப்ஷன் புக்கு மயிலை சீனி வெங்கடசாமி. அடுத்து எழுபத்தி நாலு, கொங்கு நாட்டு வரலாறு என்ற நூலை இயற்றியவர் யாரு? எழுபத்தி நாலுக்கு ஏ மயிலை சீனி வெங்கடசாமி. எழுபத்தஞ்சு, மறைந்து போன தமிழ் என்ற நூலை இயற்றியவர் யார்? எழுபத்தஞ்சுக்கு ஆப்ஷன் டெல்லி மயிலை சீனி வெங்கடசாமி. எழுபத்தி ஆறு, அஞ்சிறை தும்பி என்ற கட்டுரை இயற்றியவர் யார்? எழுபத்தி ஆறுக்கு ஆப்ஷன் புக்கு மயிலை சீனி வெங்கடசாமி. அடுத்து எழுபத்தி ஏழு, தமிழ் எழுத்தாளர் சங்கம் மயிலை சீனி சீனி வெங்கடசாமிக்கு கேடயம் வழங்கிய ஆண்டு? எழுபத்தி ஏழுக்கு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்து எழுபத்தி எட்டாவது கொஸ்டின், படைப்புகள் புதையுண்ட வாழ்க்கை என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? எழுபத்தி எட்டுக்கு சி சுகந்தி சுப்பிரமணியன். எழுவத்தி ஒன்பது இலக்கண குறிப்பு தருக. சினந்து. சரிங்களா? ஆப்ஷன் ஏ வினையச்சம். அடுத்தது எண்பதாவது கொஸ்டின், இலக்கண குறிப்பு தருக. போந்து. எண்பதுக்கு ஆன்சர் ஏ வினையச்சம். அடுத்து எண்பத்தி ஒன்னு பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் என்றும் ஆங்கில நூலை இயற்றியவர் யார்? எண்பத்தி ஒண்ணுக்கு ஆப்ஷன் டெல்லி ஜான் பானியன். எண்பத்தி ரெண்டு ரட்சணிய யாத்ரீகம் எத்தனை பாடல்களை உடையது? சரிங்களா? எண்பத்தி ரெண்டுக்கு ஆப்ஷன் டெல்லி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு. அடுத்து எண்பத்தி மூணு எச் ஏ கிருஷ்ணபிள்ளை எழுதிய நூல்களில் பொருந்தாதது எது? எண்பத்தி மூணாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டெல்லி ஆசிய ஜோதி. எண்பத்தி நாலு மயிலுக்கு போர்வை அளித்தவன் யார்? மயிலுக்கு போர்வை அளித்தவன் யார்? பேகன். இது நிறைய சினிமாவில் நிறைய இடத்துல நம்ம பேசுவோம், நண்பர்களோட உரையாடும் போது நம்ம அதை சொல்லுவோம், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். எண்பத்தஞ்சு முல்லைக்கு தேர் தந்தவர் யார்? எண்பத்தஞ்சுக்கு ஏ பாரி. இதுவும் நிறைய சினிமாவில் வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன காமெடிகள், நண்பர்களோட நம்ம உரையாடுறதா. சரிங்களா? ரைட். அடுத்து எண்பத்தி ஆறு கடையெழு வள்ளல்களில் நளிமலையை ஆட்சி செய்தவன் யார்? எண்பத்தி ஆறுக்கு டெல்லி நல்லி. எண்பத்தி ஏழு கடையெழு வள்ளல்களில் மலைநாட்டு கூத்தருக்கு பரிசாக வழங்கியவர் எது? மலைநாட்டை கூத்தருக்கு பரிசாக வழங்கியவர் எண்பத்தி ஏழுக்கு ஏ போரி. அடுத்து எண்பத்தி எட்டு தற்போது அகத்தியர் மலை என அழைக்கப்படும் மலை எது? எண்பத்தி எட்டுக்கு ஆப்ஷன் டெல்லி. சரிங்களா? பொதிகை மலை. எண்பத்தி ஒன்பது பழனிமலை தொடரில் அமைந்துள்ள மலை எது? எண்பத்தி ஒன்பதுக்கு ஏ முதிரமலை. அடுத்து தொண்ணூறு தமிழுக்கு தலை கொடுக்க முன் வந்தவன் என்று அழைக்கப்படுவோர் யார்? தொண்ணூறுக்கு ஆப்ஷன் ஏ குமணன். தொண்ணூத்தி ஒண்ணு பத்துப்பாட்டு ஆராய்ச்சி என்ற நூலை எழுதியவர் யார்? தொண்ணூத்தி ஒண்ணுக்கு புக்கு ராசமாணிக்கனார். அடுத்து தொண்ணூத்தி ரெண்டு இலக்கண குறிப்பு தருக நன்மொழி. சரிங்களா? தொண்ணூத்தி ரெண்டுக்கு ஆப்ஷன் டெல்லி பண்பு தொகை. தொண்ணூத்தி மூணு சிறுபாணாற்று படை பாடலின் பாவகை. சரிங்களா? தொண்ணூத்தி மூணுக்கு ஆப்ஷன் சி.
நேரிசை ஆசிரியப்பா. தொண்ணூத்தி நாலு, கோடைமழை என்ற சிறுகதை எந்த இதழில் வெளியானது? சரிங்களா? தொண்ணூத்தி நாலுக்கு ஆன்சர் ஏ அமுத சுரப்பி. அடுத்து தொண்ணூத்தி அஞ்சு, குறியீடு என்பதற்கு இணையான இணையான ஆங்கில சொல் எது? சரிங்களா? தொண்ணூத்தஞ்சுக்கு ஏ சிம்போல். சரிங்களா? அடுத்தது தொண்ணூத்தி ஆறு, பால்வீதி என்ற நூலை இயற்றியவர் யார்? தொண்ணூத்தி ஆறுக்கு ஏ அப்துல் ரஹ்மான். தொண்ணூத்தி ஏழு, தமிழ் இமயம் என்று தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர் யார்? தொண்ணூத்தி ஏழுக்கு ஆப்ஷன் ஏ வாசுப மாணிக்கம். தொண்ணூத்தி எட்டு, வ சு ப மாணிக்கம் எழுதிய நூல்களில் பொருந்தாதது எது? தொண்ணூத்தி எட்டுக்கு ஆப்ஷன் டெல்லி வணக்கம் வள்ளுவ. தொண்ணூத்தி ஒன்பது, நடுவண் அரசு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்த ஆண்டு எது? தொண்ணூத்தி ஒன்பதுக்கு ஆப்ஷன் புக்கு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. லாஸ்ட் நூறாவது கொஸ்டின், ஸ்டாப்லர் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் எது? ஆப்ஷன் புக்கு கம்பி தைப்பு கருவி. சரியா? கம்பி தைப்பு கருவி. சரிங்களா? இதுக்கான பிடிஎஃப்பும் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் கொடுத்துருவோம். அதை டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் என்ன பண்ணலாம், பிடிஎஃப் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பருக்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் படிக்கிறது யூஸாக இருக்கட்டும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.